அஸ்ஸலாமு அலைக்கும். உண்மையின் வெளிப்பாடு குடும்பம் ஆரம்பித்து ஐந்து வருடம் அஹ், பூர்த்தியை கொண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ஒரு சில மாத காலமாக இந்த குடும்பத்தில் இணைந்து கொள்ளவில்லை. ஆனாலும் இதில் வருகின்ற நல்ல விஷயங்களை அறிந்து கொண்டேன். இந்த குடும்பத்தில் ஆரம்பத்தில் நான் நம்பிக்கை இல்லாத பொழுது என்னை நம்பிக்கை பூட்டிய அப்துல் காதர் அவர்கள் ஆஹ், இதில் இணைந்து இந்த விஷயங்களை பாருங்கள் என்று கூறினார். ஆனால் நான் இதில் பார்த்த வாயில் எனக்கு இப்பொழுது நேர்வழி எது நேர்வழி என்று அறிந்து கொண்டேன். அதேபோல் என் பிள்ளைகள், மனைவி அனைவரும் இந்த உண்மையின் வழிபாடு குடும்பத்தில் உள்ள நல்ல விஷயங்களை புரிந்து இவர்களும் நேர்வழியில் ஆஹ், செல்கின்றதை பொறுத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் ஹாஃபிஸ் நானா, நசார் நானா அவர்களின் நல்ல உபதேசங்கள், அதே போல் மற்ற சகோதரர்களின் உபதேசங்கள் அனைத்தையும் கேட்டு நாங்கள் எந்த வழி நல்லம் என்று தேர்ந்தெடுத்து போகிறதில் இந்த உண்மையின் வெளிப்பாடு குடும்பம் மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது. ஆஹ் மேலும் இது இன்னும் முன்னேறுவதற்கான ஆஹ் வழிகாட்டல்களுக்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்று வாழ்த்துகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.